எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ நான் துபாய்க்கு போயிட்டுருக்கேன். என் ஃப்ரெண்டு அப்துல்லா பிரதர் உங்களுக்கு தெரியும். So is a business man. அவரும் இப்போ வந்து கான்டென்ட் கிரியேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்றாரு. ஓகே காய்ஸ், ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவலுக்கு அப்புறம் நம்ம துபாய் போகிற வழியில் இருக்கிற சம்ஹா அப்படின்னு, சம்ஹா இல்லை ஷஹாமா, இது எங்கள் ஏரியா, எங்கள் ஏரியா பேரே தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். சஹாமான்ற ஒரு இடத்துல நின்றுருக்கேன். ஹைவேல துபாய் போகிற வழியில் இந்த ஏரியாவில் தான் நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் போனீங்கன்னா ஹைவேல பெட்ரோல் பம்பில் இருக்கிற அந்த கேஎஃப்சி, மெக்டொனால்ட்ஸ் நமக்கு அது அந்த அளவுக்கு செட் ஆகாது. எப்பயாவது ஒரு தடவை தான். ஸோ இப்போ எனக்கு பின்னாடி இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு அதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு இட்லி செட்டு கூட ஒரு வடை, அது கூட ரெண்டு முட்டை போட்ட ஒரு ஆம்லேட்டு, வெங்காயம் மட்டும்தான் எனக்கு பச்சை மிளகா போட்டால் செட் ஆகாது. ஓகே கைஸ், காலையில் தரமான சாப்பாடு நல்லா இருந்துச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு ஒரு காஃபி ஒன்று குடித்தேன். மொத்தமாக பில்லு வந்து இந்த ஊர் காசுக்கு ஃபிஃப்டீன் கிராம்ஸ், நம்ம ஊர் காசுக்கு முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா வருது. எனக்கு பின்னாடி இந்த பாலைவனம் மாதிரி லைட்டாக தெரியுதுல, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் துபாய் ஹைவே, அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது தான் சம்ஹா. இப்போ நான் சம்ஹா பெட்ரோல் ஸ்டேஷனில் நின்றுருக்கேன். இங்கே தான் வந்து டோல்கேட்டுக்கு ரீசார்ஜ் பண்ண போகிறோம். முன்னாடி வந்து மினிமம் ஃபிஃப்டி கிராம்ஸ்க்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் டோல்கேட்டுக்கு. ஆனால் இப்போ வந்து மினிமம் ஹண்ட்ரட் கிராம் சொல்லிட்டாங்க. ஹண்ட்ரட் கிராம்னா நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுபா கிட்ட வரும். ஒரு தடவை நான் அபுதாபியிலேருந்து துபாய் போயிட்டு திரும்ப வீட்டுக்கு போகும்போது டோலுக்கு மட்டுமே நம்ம ஊர் காசுக்கு எட்நூறுபா கிட்ட பே பண்ணுற மாதிரி வரும். ஃபெசிலிட்டி எல்லாமே நல்லா தான் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணுற மாதிரியும் இருக்குது. இப்போ இந்த டோல் ரீசார்ஜ் கார்டு வாங்க போகும்போது இன்னைக்கு அந்த கவுண்டர்ல இருந்த பையன் சொல்றாப்புல ஐம்பது ரூபாய்க்கும் இருக்கு. லாஸ்ட் டைம் பண்ணும்போது ஒரு லேடி இருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டா சார் மினிமம் ஹண்ட்ரட் திராம்ஸ் அப்படின்னாங்க. பட் சரி ஓகே அப்படின்னு சொல்லி நானும் இப்போ ஹண்ட்ரட் திராம்க்கே வாங்கிட்டு வந்துட்டேன். இல்லைன்னா ஒரு ஒரு தடவையும் வந்து நின்று ரீசார்ஜ் பண்ணணும். இப்போ ஒரு தடவை போட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ரெண்டரை டைம் போயிட்டு வரலாம். இதுல ஹைலைட்டா என்ன தெரியுமா, ரீசார்ஜ் பண்ணும்போது ஒரு சவுண்ட் வரும் பாருங்களேன். அஸ்ஸலாமு அலைக்கும், how are you bro?
Bro, all good, all good, all good.
Vlogல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட், இல்லை ரொம்ப நாளைக்கு அப்புறம் திரும்ப லாங் வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் vlogs.
Hey, okay, nice.
Brother, இந்த வீடியோவோட எண்டில் இந்த ரூமுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு சொல்லணும்.
Yeah.
Just I want to know. Okay guys, வந்தோம். இவருக்கு சோஷியல் மீடியா பற்றி ஒரு சில விஷயம் சொல்லிக் கொடுத்துருக்கேன். சொல்லிக் கொடுக்குறத விட வீடியோ ஷூட் பண்ணுறேன் நான் இவர் கூட உட்காந்து. இவருக்கு இங்கிலீஷ் சூப்பராக வரும், தமிழ் நல்லா தான் பேசுவார். பட் வீடியோஸ்க்குன்னு பேசும்போது ப்ராப்பராக பேசணும்னு நான் அவருக்கு அதை ட்ரெயின் பண்ணுறேன். மனுஷன் நான் தான் இந்த உலகத்தில் ரீடேக் அதிகமாக எடுப்பேன்னு பார்த்தா எனக்கு இப்போ கொஞ்சம் நிம்மதியாக தூக்கம் வரும்.
உங்களோட கம்மியா இருக்கு.
ப்ரோ, I know நீங்கள் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாக்ஸிங்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு. லிஃப்ட்டை உடச்சு விட்டுறக்கூடாது சரியா?
அது நான் இல்லைங்க, அது கிளாஸுங்க.
கிளாஸா?
நான் இந்த மாதிரி ஓட்டு ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் வாங்கி வச்சிருக்கேன்.
ஏன் எங்க அபுதாபில தொட்டது இதெல்லாம் ஃபைன் பண்ணுவாங்க.
தொட்டதுக்கெல்லாம் ஃபைன் அங்க. ஸோ இன்னைக்கு தரமான ஒரு ஜம்ஜம் பிரியாணி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அது பேர் என்ன ப்ரோ அந்த பிரியாணி பேர்?
Honey mutton honey shoulder.
Hanif அப்படின்னு. ஆமாம், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, அதை வேஸ்ட் பண்ணாமல் பின்னாடி பார்சல் எடுத்து வச்சிட்டேன். எப்படி ப்ரோ, எப்படி போச்சு இந்த இந்த நாள்?
Yeah, it was good, very productive day.
Okay.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெண்டு மணி ஆகுது.
ம்
ஸோ எனக்கு இன்னும் டைம் இருக்குது மற்ற மீட்டிங்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுறதுக்கு. This is why early மார்னிங்கில் ஸ்டார்ட் பண்ணோம்.
கண்டிப்பாக.
நிறைய பேர் வந்து தூங்கி இப்போ தான் இங்கே இப்போ தான் முடிப்பாங்க சண்டேல.
எஸ், லீவு நாளுன்னு சொல்லிட்டு.
மண்டேயாக இருக்கட்டும் சண்டேயாக இருக்கட்டும், you wake up early in the morning.
ம் ம்
அப்போ தான் வந்து டைமிங் டைமிங் வந்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ண முடியும்.
கரெக்டாக இருக்கும்.
ஏ கண்டிப்பாக.
இல்லைன்னா அது ரொம்ப மந்தமாக போயிட்டுருக்கும் ப்ரோ. ஏர்லியராக முடிச்சாச்சு. நானும் இங்கேருந்து போவேன், ஈவினிங்குள்ளே அபுதாபி ரீச் பண்ணிவிடுவேன். ஸோ மீண்டும் ஒரு vlogகில் விரைவில் சந்திப்போம். See ya!